தற்போது இங்கே காணப்படுகின்ற இந்த ஆவண காப்பகம் சமகாலத்தில் எவ்வாறு உணரப்படுகின்றது?
இளைய தலைமுறையினர் என்னென்ன கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது அந்த உங்களுடைய அந்த கேள்விக்கு விடை கிடைக்கும் என்று நினைக்கின்றேன். I miss you மாமா, I love you Thileepan மாமா என்று மிகச்சிறிய சிறுவர்கள் கூட தங்களுடைய உணர்வலைகளை இந்த இடத்திலே பதிவு செய்துவிட்டு போகின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம்.
திலீபன் அண்ணாவோட உணர்வு எந்த ஒரு வல்லாதிக்கத்தாலேயோ எந்த ஒரு சிற்றரசுகளாலோ அழிக்க முடியாது, அதற்கான தீர்வு கிடைக்கும் என்று அவர் கண்ணீர் மல்க சொன்னார். முதன் முதலாக அந்த தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிற இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறார் என்றது எனக்கு கண்கலங்க வைத்தது.
நான் நினைக்கின்றேன் ஒரு 10 பதாகைகள் அல்லது 12 பதாகைகள் படித்து முடித்த பின்பு அவர்கள் ஒரு சுயநினைவின் பிற்பாடு அதை படிப்பதில்லை.
தற்போதைய இளைய தலைமுறைக்கு வந்து எவ்வாறு கொண்டு சேர்க்கப்படும், இது வந்து அவர்கள் எவ்வாறு உணருகின்றார்கள்?
மாணவர்களுக்கு ஒரு வினாவிடை புத்தகங்கள் தான் வருகின்றது. ஆகவே அது ஒரு பாட புத்தகமாக அது இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஏறத்தாழ 65 வினாக்களை கொண்ட ஒரு வினாவிடை தொகுப்பொன்றினை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம்.
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் நின்று கொண்டிருக்கும் இந்த பகுதி வந்து தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் நினைவேந்தல் பகுதியில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியில் வருகை தருகின்ற மக்கள் வந்து இந்த தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் இந்த நிலை வந்து எவ்வாறு உணர்கின்றார்கள், தற்போதைய இளைய தலைமுறைக்கு இந்த விடயம் எவ்வாறு கொண்டு சேர்க்கப்படுகின்றது தொடர்பாக மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். வாங்க. தற்போது இங்கே காணப்படுகின்ற இந்த ஆவண காப்பகம் சமகாலத்தில் எவ்வாறு உணரப்படுகின்றது?
உண்மையில் இளைய தலைமுறையிடம் ஒரு மிகுந்த வரவேற்பு இருக்கின்றது. இப்படி ஒரு மனிதன் இந்த மண்ணிலே வாழ்ந்தானோ என்கின்ற ஒரு ஆச்சரியத்தோடும் வியப்போடும் பார்வையிடுகின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில்கள் இங்கு ஆவணமாகவே இருக்கின்றது. இங்கிருக்கின்ற பதிவேட்டிலே எங்களுடைய இளைய தலைமுறையினர் என்னென்ன கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது அந்த உங்களுடைய அந்த கேள்விக்கு விடை கிடைக்கும் என்று நினைக்கின்றேன். I miss you மாமா, I love you Thileepan மாமா என்று மிகச்சிறிய சிறுவர்கள் கூட தங்களுடைய உணர்வலைகளை இந்த இடத்திலே பதிவு செய்துவிட்டு போகின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம்.
இங்கு பார்வையிடுபவர்கள் வந்து அவர்களுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துகிற டைம் அவர்கள் அந்த நிலை வந்து எவ்வாறு காணப்படுது இங்கே காணப்படுகின்ற இந்த ஆவணங்களை பார்த்து?
உண்மையில் இந்த ஆவண காட்சியகம் தன்னுடைய பதாகைகள் இந்த இடத்திலிருந்து தான் தொடங்குகின்றது. இந்த இடத்திலிருந்து அவர்கள் வாசித்து கொண்டு வந்து அவ்வாறு சுற்றி அங்கே முடிவுப்பார்கள். நான் நினைக்கின்றேன் ஒரு 10 பதாகைகள் அல்லது 12 பதாகைகள் படித்து முடித்த பின்பு அவர்கள் ஒரு சுயநினைவின் பிற்பாடு அதை படிப்பதில்லை. கண்களிலே நீர் வழியத்தான் அதை படித்து கொண்டு செல்லுகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இது இன்று மட்டுமல்ல, நாங்கள் இதனை 3 வருடங்களாக செய்து வருகின்றோம். 3 வருடங்களும் எங்களுடைய மக்களுடைய மனநிலை இந்த கண்காட்சியகத்தின் இறுதி நிலைக்கு செல்லுகின்ற பொழுது ஒரு மனிதன் படாத வேதனைகளை இங்கு தத்துருவமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வேதனைகளை நாங்கள் திலீபனண்ணா கூடி வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த நாங்களே இவ்வாறான வேதனைகளை பட்டிருக்கின்றார் என்பதை இப்போதுதான் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது என்று அடிப்படையிலே அவர்கள் மிகுந்த வேதனை அடைகின்ற நிலையை பார்க்கின்றோம்.
நேற்றைக்கு முன்தினம் ஒரு வயதான ஒரு அம்மாவும் அப்பாவும் வந்து ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் வந்து கும்பிட்டு கொண்டிருந்துச்சுன்னா, அப்போ அவன் அந்த அம்மாவுடைய செயல்பாடை பார்க்கும்போது தமிழ்நாடு மாதிரி இருந்தது. நான் அப்போ அவகிட்ட போய் அம்மா தமிழ்நாடா என்று கேட்டேன். கேட்டோன்னே அவன்டைம் அந்த ஐயாண்டையும் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்தது. நான் தமிழ்நாட்டிலேருந்து தான் வாரேன், எனது மகனுக்கு பேர் திலீபன் என்று தான் வச்சிருக்கிறேன், இந்த மகனுக்கு நான் இந்த நிகழ்வாகத்தான் தமிழ்நாட்டிலிருந்து வாரேன் என்று சொல்லி அவருடைய செயற்பாடுகளை சொல்லி சொல்லி அவர் சொல்லி கொண்டு கேட்க நான் அதை வீடியோவில் ஆவணப்படுத்தும் பொழுது அவரும் அழுதுட்டார், என்னோட நின்றாக்களும் அழுதுட்டினோம். அப்படி உணர்வு பூர்வமாக அங்கிருந்து வந்து தங்களோட இந்த உணர்வு கடத்தி செல்லப்பட வேணும் என்றும், இது தலைவனுடைய வழிகாட்டலில் காலம் கடந்தாலும் இறுதி இலக்கை நாங்கள் அடைவோம். திலீபண்ணாவுடைய உணர்வுகள் எப்படி தாங்கள் தமிழ்நாட்டில் சில பேர் அதை கொச்சப்படுத்த வழிகிட்ட போதில் தாங்கள் எப்படி இறுதி வரை இருந்தாங்கள் என்றும், திலீபன் அண்ணாவுடைய உணர்வு எந்த ஒரு வெள்ளாதிக்கத்தாலேயோ எந்த ஒரு சிற்றரசுகளாலோ அழிக்க முடியாது, அதற்கான தீர்வு கிடைக்கும் என்று அவர் கண்ணீர் மல்க சொன்னார். முதன் முதலாக அந்த தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிற இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறார் என்றது எனக்கு கண்கலங்க வைத்தது.
இந்த விடயம் வந்து சிறுவர்களுக்கு வந்து தற்போதைய இளைய தலைமுறைக்கு வந்து எவ்வாறு கொண்டு சேர்க்கப்படும், இது வந்து அவர்கள் எவ்வாறு உணருகின்றார்கள் இந்த விடயத்தை பார்க்கும்போது?
எங்களுடைய விடுதலை அல்லது தமிழர் தேசம் அமைப்பதென்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றும் ஒரே மாதிரி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் எதிர்காலத்தில் இதை கொண்டு செல்ல வேண்டுமென்றால் இந்த தியாக தீபம் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவால் சிறுவர்களுக்கான சித்திர போட்டியினூடாக அவர்களுக்கு சித்திர போட்டியை வைத்து முதலாம் இரண்டாம் பிரைஸ் கொடுத்தாலும் சித்திர போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழை வழங்கி அடுத்த 5வது 6வது தலைமுறை வரைக்கும் கடத்தக்கூடியவாறு இந்த நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினர் கடந்த காலங்களில் செய்து கொண்டிருந்தனர். இந்த முறையும் நடைபெற்றது. இனி ஒரு மாதம் கழித்து அவர்களுடைய படங்களை ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து தரம் ஒன்றொன்று பிரிப்பார்கள். இதை விட நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவால் சிறுவர்கள் வந்து பார்வையிடக்கூடிய மாதிரி அவருடைய முதல் நாள் நிழல் படம், அவர் என்னென்ன மாதிரி இருந்தார் என்றதை எழுத்து மூலம் ஒரு ஆவண காட்சியொன்றை நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுக்களால் செய்திருக்கணும். அதை விட ஏனைய தரப்பினரும் அந்த ஆழங்களை கடந்து செல்ல வேணும் என்பதில் எங்களுடைய கொள்கை ஒன்று, தமிழ் தேசம் விடுதலை அடைய வேணும் என்பது எதிர்காலத்தில் சுமக்க வேண்டியதற்கு நினைவேந்தல் ஏற்பாட்டு குழு செய்து கொண்டிருக்குது. எனக்கு சந்தோஷமா இருக்குது.
நிறைய பேர் கூறுவார்கள், மகாத்மா காந்தி கூட செய்யாத ஒரு தியாகத்தை வந்து திலீபன் அண்ணா செய்திருக்கிறார். இந்த விடயத்தை வந்து அடுத்து வருகின்ற இளைய தலைமுறைக்கு எவ்வாறு கொண்டு சேர்ப்பது?
நாங்கள் இரண்டு விதமாக, உண்மையில் நீங்கள் கேட்ட கேள்வி உண்மையான கேள்வி. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே மகாத்மா காந்திக்கு சிலை இருக்கின்றது, பாரதியாருக்கு சிலை இருக்கிறது, திருவள்ளுவருக்கு சிலை இருக்குது, ஔவையாருக்கு சிலை இருக்கின்றது. அவர்கள் இந்த மண்ணிலே வாழாதவர்கள். ஆனால் இந்த மண்ணு பரவலாக பார்க்கின்ற போது சேவையாற்றியிருக்கிறார். ஆனால் இந்த மண்ணிலே வாழாதவர்களுடைய சிலை இருக்கின்றது. அதே நேரம் அவர்களை நாங்கள் பாட புத்தகங்களிலே படிக்கின்றோம். ஆனால் இந்த மண்ணிலே நாங்கள் வாழ்கின்ற காலத்திலே எமக்காக வாழ்ந்து இந்த மண்ணுக்காக இத்தனை பெரிய தியாகத்தை சேர்ந்து வீழ்ந்த ஒருவரை பற்றி நாங்கள் படிப்பதும் இல்லை, அவருக்கான உரிய கௌரவத்தை கொடுப்பதும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கு அதனை கொண்டு செல்வதற்கு முயலுவதில்லை என்கின்ற ஒரு மிகுந்த ஏக்கம் ஒன்று எங்களிடத்தில் இருந்தது. அந்த ஏக்கத்தை மாற்ற வேண்டும். வெறுமனே நாங்களும் வார்த்தைகளால் அவ்வாறு பிரச்சனையாக இருக்கின்றது சொல்லிக் கொண்டிருக்காமல் ஒரு செயலிலே காட்ட வேண்டும் அடிப்படையில் தான் இந்த ஆவண காப்பகம் உருவாக்கப்பட்டது. எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று அடிப்படையில் இதை நாங்கள் மூன்றாவது வருடமாக செய்கின்றோம். அதைவிட இந்த முறை நாங்கள் ஒரு விடயத்தை செய்கின்றோம். இன்றைக்கு தான் அந்த விடயத்தை CVK Sivagnanam ஐயா அவர்களால் கரங்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. திலீபன் அண்ணாவினுடைய வாழ்க்கை வரலாறு, அதாவது அவருடைய வாழ்வியலை ஒரு வினாவிடை புத்தகமாக நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். திலீபன் அவர்களுடைய இயற்பெயர் என்ன என்று இன்றைக்கு தெரியும் மாணவர்களுக்கு ஒரு வினாவிடை புத்தகங்கள் தான் வருகின்றது. ஆகவே அது ஒரு பாட புத்தகமாக அது இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஏறத்தாழ 65 வினாக்களை கொண்ட ஒரு வினாவிடை தொகுப்பொன்றினை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். அந்த தொகுப்பினை வெளியிடுகின்ற அதே நேரம் நாங்கள் வருகின்ற புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அந்த புத்தகத்திலிருந்து வினாடி வினா போட்டிகளை மாணவர்களுக்கிடையே நடாத்தி பரிசுகளையும் சான்றிதழ்களையும் கொடுக்கின்ற ஒரு விடயத்தையும் செய்கின்றோம். இவ்வாறான எங்களால் இயன்ற அளவு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய விடயங்களை நாங்கள் செய்து வருகின்றோம்.
இந்த ஆவண காப்பகங்களை வந்து பார்வையிடுபவர்கள் சமகாலத்துல எவ்வாறு உணர்றாங்க இந்த விடயத்தை?
திட்டமிட்டு எங்களுடைய விடுதலை, எங்களுடைய தேசம் அமையக்கூடாது என்பதற்கு வல்லரசுகளும் அரசுகளும் செயற்படும் பொழுது இவ்வாறான தியாகங்களை கொச்சைப்படுத்தி அல்லது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடாது என்பதற்கு உங்களுக்கு ஆவணம் தெரியும். சுருக்கமாக திலீபனண்ணாவினுடைய பீடத்துக்கு அருகாமையில் சிறு படங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. திலீபனண்ணா தீபம் 96ஆம் ஆண்டு அளிக்கப்பட்டது, 2007ஆம் ஆண்டு அளிக்கப்பட்டது, 2012ஆம் ஆண்டு அளிக்கப்பட்ட படங்கள் இருக்கின்றன. ஆனால் அவை நிரந்தரமாக ஒரு நினைவு தூவி அமைக்கக்கூடாது என்பதற்கு இந்த அரசு ஏன் அவ்வாறு செயற்படுகிறது என்றால், ஆயுத ரீதியில் போராடினால்தான் அது ஒரு பயங்கரவாதம், அது ஒரு. ஆனால் இவர் உச்சமான ஒரு அகிம்சை போராட்டம் செய்தவருக்கே இந்த நிலை என்றால் இதை கையாளுகின்ற சம்பந்தப்பட்ட தரப்பு விடுதலை கிடைக்கக்கூடாது என்பதுதான் நோக்கமாக இருக்கிறது. ஏன் இந்த ஒரு அகிம்சைவாதிக்கு ஒரு கல்லாலான சிலை அமைத்து வழங்கக்கூடிய நிலை இன்று இல்லை. அதற்காக எங்களுடைய உணர்வுகளில் நாங்கள் பதிந்திருக்கிறோம். காலம் கடந்து எங்கள் உணர்வுகள் பரம்பரையாக கடத்தப்படும். எதை விடுதலை தமிழர் தேசம் கிடைக்கும் வரை இதை கொச்சைப்படுத்துவதற்கு அல்லது இதை இல்லாமல் படுவதற்கு அதை இன்றைய நிகழ்ச்சி நிழலில் எதிர்காலத்தில் தமிழ் தேசிய நீத்து போக வேணும் என்று மூடிய அறைக்குள் திட்டமிட்டு சில நகர்வுகள் மேற்கொள்கிறார்கள். எங்களுடைய உலகத்தமிழன் ஒருவன் இருக்கும் வரை, ஈழத்தமிழன் இல்லை உலகத்தமிழன் இருக்கும் வரை திலீபனண்ணானுடைய தியாகங்களை கொச்சைப்படுத்த முடியாது. திலீபனுடைய கோஷம் எழுதியிருக்கிறது, மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், பார்த்திபன் கனவு பலிக்கட்டும். எனவே இந்த மக்கள் புரட்சி வெடிக்காமல் அந்த வெடிக்க வேண்டிய தரப்புகளே அதை கொச்சைப்படுத்தி அதை நீத்து போக செய்கிறார்கள். எங்களால் இல்லாவிட்டாலும் ஐந்தாம் தலைமுறை இதை காப்பாற்றி எங்கள் விடுதலை கிடைக்கும்.
பார்த்திபன் என்ற திலீபனை தியாகியாக பார்க்கிறேன். அவனோடு பல காலம் பழகியவன், அரசியல் செய்தவன், அவனோட வாழ்வோடு வாழ்ந்தவன், அவனை வாழ்த்தியவன், கிட்டுவோடு சந்தித்தவன், கிட்டுவிற்கு துணையாக நின்றவன், அரசியல் பேசியவன், எனக்கு அன்பு காட்டியவன், என்னை அரவணைத்தவன். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் நிர்வாகம் அமைக்கப்பட இருந்த இடைக்கால நிர்வாகத்தில் என்னை தலைவரும் தெரிவு செய்த பொழுது அந்த செய்தியை ராஜன், அரசியல் பொறுப்பாளர் ராஜன் மற்றும் சங்கருடன் கூட வந்து சொன்னவன், என்னை வாழ்த்தியவன், கடைசி வரை அவனோடு நின்றவன். அதற்காகவே அவனுக்காக நினைவு தூபியை நிறுவியவன். அதனாலே அந்த துருவி திறந்த 5ஆம் நாள் நான் சுடப்பட்டேன். ஆனால் தெய்வம் என்னை காத்தது. அவனுடைய நினைவு அந்த இடத்துல இன்னும் இன்னும் எப்பொழுதும் நான் மறைந்த பின்னும் தொடர்ந்து உலகிலே எங்கேயும் அவனுக்கு நினைவு தூவியல் நிறுவப்பட்டாலும் இதுவே நிரந்தரமான நல்லூரிலே இருக்கக்கூடிய அவனுடைய நினைவிடமாக போற்றப்படுவது கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவனுடைய ஆன்மா சாந்தி அடையும். அவன் நினைத்தது நடக்கும். கால ஓட்டம் அதற்கு பதில் சொல்லும். ஒருவேளை எங்களுடைய காலத்தில் அது நடக்காவிட்டாலும் ஏதோ ஒரு அண்மை காலத்தில் அவனுடைய கனவு பலிக்கும் என்ற ஒரு ஆசை பிரார்த்தனை எனக்கு இருக்கிறது. அந்த நிறைவும் இருக்கிறது. அவனுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்று நான் நம்புகிறேன்.